ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் நூத்தி எட்டு போற்றி நாமாக்கள் ஓ மறிவின் வடிவே போற்றி ஓ மரியாமை போற்றி ஓம் அபயம் அளிப்பாய் போற்றி ஓம் அருள்வாய் போற்றி ஓம் அச்சமாலை கரத்தாய் போற்றி ஓம் அறிவின் தலைவியே போற்றி ஓம் அழகில் அன்னமே போற்றி ஓம் அளவிலா புகழினாய் போற்றி ஓம் அன்னவாகினியே போற்றி ഓം അഖിലം കാപ്പായ പോമാസാൻ വടിവേ പോറ്റി ഓമാനന്ദിണിയേ പോറ്റി ഓമാതാര ശക്തിയെ പോറ്റി ഓമായ കലയരുൾവായ പോറ്റി ഓ മിക പരസുഖം തരുവായ്പോ ഓം ഇസൈ വടിവാനായ് പോ ஓம் இளமான் சாயலாய் போற்றி ஓம் இன்னிசை குயிலே போற்றி ஓம் ஈகை குணத்தாளே போற்றி ஓம் ஈடிணை இல்லாளே போற்றி ஓம் ஈடேற்றுபவளே போற்றி ஓம் உண்மை பொருளே போற்றி ஓம் உலகம் உய்விப்பாய் போற்றி ஓம் எண்ணெழுத்து ஆனாய் போற்றி ஓம் எழிலே உருவானாய் போற்றி ஓம் எழு ஏந்தியவளே போற்றி ஓம் ஏகாந்த ரூபிணியே போற்றி ஓம் கல்விக்கு வித்தே போற்றி ஓம் கலைமகள் தாயே போற்றி ஓம் கலை களஞ்சியமே போற்றி ஓம் கற்றோர்க்கு இனியாய் போற்றி ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி ஓம் கலை வாணித்தாயே போற்றி ஓம் கலைக்கு அரசியே போற்றி ஓம் கம்பரை காத்தாய் போற்றி ஓம் காட்சிக்கு எளியாய் போற்றி ஓம் காயத்ரியானவளே போற்றி ஓம் குருவின் வடிவே போற்றி ஓம் குறை பொறுப்பாய் போற்றி ஓம் குணக்குன்றானாய் போற்றி ஓம் குணம் கடந்தவளே போற்றி ஓம் குரு பரர் நாவில் உரைவாய் போற்றி ஓம் கூத்தருக்கு அருளினாய் போற்றி ஓம் கூத்தனூர் வாழ்பவளே போற்றி ஓம் சகலகலாவல்லியே போற்றி ஓம் சரஸ்வதி தாயே போற்றி ஓம் சதுர்முகன் நாயகியே போற்றி ஓம் சந்தேகம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் சச்சிதானந்த ரூபமே போற்றி ஓம் சாரதாம்பிகையே போற்றி ஓம் சாந்த ஸ்வரூபிணியே போற்றி ஓம் சான்றோர் வடிவே போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சித்தியளிப்பாய் போற்றி ஓம் சுருதிமறை பொருளே போற்றி ஓம் ஞான வித்யாம்பிகையே போற்றி ஓம் ஞானேஸ்வரி தாயே போற்றி ஓம் ஞானம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் ஞான சக்தியானவளே போற்றி ஓம் ஞானாசிரியை ஆனாய் போற்றி ஓம் தவக்கோலத்தாயே போற்றி ஓம் தஞ்சமளிப்பாய் போற்றி ஓம் தயை விக்கவளே போற்றி ஓம் தயாநிதி தருபவளே போற்றி ஓம் தூய மனத்தினாய் போற்றி ஓம் நவமி தேவதையே போற்றி ஓம் நன்னறி நாயகியே போற்றி ஓம் நலம் அருள் பவளே போற்றி ஓம் நாவின் அரசியே போற்றி ஓம் நான் மறை வித்தகியே போற்றி ஓம் நாத வெள்ளமே போற்றி ஓம் நாதாந்த வடிவே போற்றி ஓம் நிறைவாழ்வு தருவாய் போற்றி ஓம் நுட்பம் மிக்கவளே போற்றி ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி ஓம் பண்ணின் வடிவாய் போற்றி ஓம் பளிங்கு மனத்தினாய் போற்றி ஓம் படிக நிறத்தினாய் போற்றி ஓம் பாட்டின் இனிமையே போற்றி ஓம் பாட்டின் பொருளே போற்றி ஓம் பிரணவ பொருளே போற்றி ஓம் பிரம்ம ஞானியே போற்றி ஓம் பிரம்மன் துணைவியே போற்றி ஓம் புலமை மிக்கவளே போற்றி ஓம் பூரண வடிவினளே போற்றி ஓம் புவனம் காப்பவளே போற்றி ஓம் புனிதம் மிக்கவளே போற்றி ஓம் வாக்கில் இருப்பவளே போற்றி ஓம் வாக்கு தேவதையே போற்றி ஓம் வித்யாம்பிகையே போற்றி ஓம் வித்தகரத்தினமே போற்றி ஓம் மந்திர வடிவினாய் போற்றி ഓം മയക്കം തീർപ്പായ് പോക്കാലം പോറ്റി ഓം മുക്തി അരുള്പവളേ പോറ്റി ഓം മൂല നക്ഷത്രത്താളേ പോറ്റി ഓം മേതാരത്തിനമേ പോന്ക്കായ് പോറ്റി ഓം വഴി തുണിവ് പോറ്റി ஓம் வரம்பல தருவாய் போற்றி ஓம் வீணை தாங்கியவளே போற்றி ஓம் வெண் தாமரை போற்றி ஓம் வெள்ளாடை உடுத்தாய் போற்றி ஓம் வித்தகம் அளிப்பாய் போற்றி ஓம் வேதாந்தநாயகியே போற்றி ஓம் வேத வடிவானவளே போற்றி ओम वैय्यम पोत्री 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 पोत्री